தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். இருபத்தி ஐந்து ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை சரியாக இரண்டு மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்ப்போம். இது உங்கள் ஏஜேஸ் வெதர் அப்டேட் சேனல். இந்திய வங்கக்கடலின் பகுதிகளில் செயலிழந்து வந்த அந்த தென்சீன கடலிலிருந்து செயலிழந்து வந்த விபா புயலும் மற்றும் ஒடிசா கரையோரம் நீடித்து வந்த அந்த வளிமண்டல சுழற்சியும் இணைய பெற்று ஒரு தீவிர சுழற்சியாக நேற்று சுழன்று வந்த அந்த நிலையில் தற்பொழுது வங்கக்கடலில் தீவிரமாக அந்த சுழற்சியானது ஒடிசா மற்றும் மேற்கு வங்கத்தை இடையே நோக்கி அப்படின்ற மாதிரி பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தென்மேற்கு பருவமழையும் நமக்கு, அதாவது கேரள பகுதிகளை ஒட்டிய மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் சரி கேரளாவிலும் சரி வரக்கூடிய மணி நேரங்களில் தீவிரமடையும் என்று அப்படின்ற மாதிரி நம்ம நேற்றைய அறிக்கையிலையும் மற்றும் வட தமிழக மற்றும் ஆந்திர எல்லையோரம் க கர்நாடக எல்லையோர பகுதிகளில் ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவிற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற மாதிரி சொன்னோம். அதே போல் டெல்டாவின் சில பகுதிகளுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அந்த புதுக்கோட்டை சிவகங்கை இணையமிடத்தில் ஒரு சில இடங்களில் இது எதன் காரணமாகவும் நம்ம அறிவித்திருக்கிறோம். அந்த நிகழ்வு அங்கே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையால் தெற்கு காற்றின் ஏற்றமானது அந்த கடலோரத்தை ஒட்டிய உட்புற பகுதிகள் வரைக்கும் அப்படின்ற மாதிரி செல்லக்கூடிய தருணத்தால் நமக்கு வந்து ஒரு மழை வாய்ப்பு ஒரு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அதன் பிறகு மேற்கு காற்றின் வேகமானது சற்று வலுத்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையால் வெப்பச்சலன இடிமழை இனிமே வந்து நமக்கு ஒரு குறைந்த பரப்பில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். ஆனாலும் தென்மேற்கு பருவமழையை தீவிரமடைய செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதால நமக்கு வந்து ஒரு இதமான ஒரு சூழ்நிலையாகவும் வெப்பம் தணிந்து மேகம் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, தூறல் துளியாக அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல அதற்கு சாதக சூழ்நிலை இருக்கக்கூடிய இடத்துல ஒரு வலுத்த மழையாக இருக்கும் என்ற மாதிரி நம்ம அறிக்கை கொடுத்துருக்குறோம். இது எத்தனை நாட்களுக்கு அப்படின்ற மாதிரி நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் உச்சபட்ச மழைப்பொழிவாக கேரள பகுதிகள் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்குன்னு பார்த்திங்கன்னா இன்னும் வரக்கூடிய மணி நேரங்களில் இன்றைக்கு இருபத்தைந்து, நாலு இருபத்தி ஆறு இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருபத்தி ஏழு இருபத்தெட்டு அவ்வப்போது தொடரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் மாத இறுதி நாட்களில் இந்த நிகழ்வானது மெல்ல மெல்ல அந்த மத்திய பகுதியை நோக்கி அது வடக்கு வடகிழக்கு மாநிலங்களில் நல்ல ஒரு மழைப்பொழிவு வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தும் அமைப்பாக மத்திய பகுதிகளுக்கும் டெல்லி, உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேசம் அப்படியே ராஜஸ்தான் வரைக்கும் அப்படின்ற மாதிரி பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்குமே சென்று அந்த மழைப்பொழிவை தீவிரப்படுத்தி தென்மேற்கு பருவமழையானது மீண்டும் வந்து ஜூலை மாத, அதாவது ஆகஸ்ட் மாத முதல் வார பகுதி, ஜூலை மாத கடைசி வார பகுதிகளில் ப படிப்படியாக அதனுடைய தீவிரமானது குறைய தொடங்கும். அப்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் குறைந்திருக்கக்கூடிய இந்த வெப்பச்சலன இடிமழையானது நமக்கு வந்து கண்டிப்பாக மீண்டும் தீவிரமடையும். மாத இறுதி நாட்கள்லேருந்து ஆங்கா ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தொடரக்கூடிய மழைப்பொழிவு நாம் மூன்று நான்கு தேதிகளில் ஆகஸ்டின் மூன்று நான்கு தேதியில் எதிர்பார்த்தது இன்னும் முன்கூட்டியே அப்படின்ற மாதிரி ஒரு தீவிரமடையக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. இந்த பரப்பளவு என்பது நமக்கு அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கும். ஆகஸ்ட் மாதத்தின் முதல் வார பகுதிகளெல்லாம் தீவிர கனமழையாகவே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. வெப்பமும் அவ்வப்பொழுது நமக்கு வந்து அந்த டைமில் அதிகரித்து காணப்படும். ஏன்னா தென்மேற்கு பருவக்காற்று உள்ள நுழையாத காரணத்தால் மேற்கு மற்றும் கிழக்கு காற்று தெற்கிலிருந்து அவ்வப்பொழுது இந்த வெற்றிடத்தை நிரப்பக்கூடிய ஒரு அமைப்பாக நமக்கு ஆங்காங்கே காற்று குவிதலை ஏற்படுத்தி மழைப்பொழிவானது இடிமழையாக காற்று மழையாக நமக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். ஆகஸ்ட் மாதம்னா நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அறக்கோடை, அதாவது பாதி வெயில் சொல்லலாம். இது வந்து ஆக்சுவலாக இன்னொரு வெயில் சீசன் தான் நமக்கு அந்த தென்மேற்கு பருவமழையாக நமக்கு பெய்யறதால நமக்கு அந்த வெப்பம் அந்த அளவுக்கு தெரியாத ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அவ்வப்பொழுது தென்மேற்கு பருவக்காற்று இணை, அதாவது உள்ள தமிழகத்தின் ஊடாக பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லாத ஒரு பட்சத்தில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மழைப்பொழிவு தீவிரமடைய செய்யும். இடிமழையாக நமக்கு வந்து மீண்டும் மழைப்பொழிவு தொடங்க இருக்கிறது. தமிழகம் மற்றும் புதுவையில் வலுத்த மழையாக நமக்கு அந்த முதல் வார பகுதிகளில் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா நிகழ்வு வங்கக்கடலில் இப்போ இருக்க நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய செய்திருக்கிறது பார்த்திங்களா. அந்த நிகழ்வானது உள்ளே சென்று அது பாகிஸ்தான் கரையோரம் வந்து சென்று அந்த தென்மேற்கு பருவமழை தன் கட்டுப்பாட்டை எல்லாம் பார்த்திங்கன்னா வடக்கு வடமேற்கு திசையாக அப்படின்ற மாதிரி கொண்டு செல்ல ஒரு தருணத்தால் நமக்கு வந்து தென்மேற்கு பருவக்காற்று உள்ளே நுழையாத ஒரு காரணமாக இருக்கும். ஸோ இப்போ நமக்கு எப்போவுமே நமக்கு ஒரு ஒரு நமக்கு உதாரணம் என்னென்னா, தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்தால் நமக்கு வந்து வெப்பச்சலன இடிமழை வந்து குறைவாக இருக்கும். ஆனாலும் அந்த தென்மேற்கு பருவ காற்று எங்கெங்கெல்லாம் அதற்கான சாதக சூழ்நிலை இருக்குதோ அந்த இடத்துல ஒரு ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் அமைப்பாக அமையும். இப்போ வடகடலோரத்தின் பகுதிகளில் இருக்க மழைப்பொழிவு நம்ம நேற்றுக்கே சொல்லியிருந்தோம். இந்த நிகழ்வு மெல்ல மெல்ல மத்திய மேற்கு மத்திய மே வடக்கு அப்படின்ற மாதிரி செல்லக்கூடிய ஒரு தருணம் இருக்கும் பொழுது அந்த மழைப்பொழிவு இருக்கக்கூடிய சென்னைக்கும் இருக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவும் வரக்கூடிய மணி நேரங்களில் சற்று குறைந்தே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய நேற்றைய பரப்பை விட இன்றைக்கு அதாவது லேசான ஒரு மழைப்பொழிவாக வட மாவட்டங்களில் கொடுத்திருந்தாலும் ஒரு பெரிதளவுக்காக அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு இல்லாமல் ஒரு ஒரு மிதமான மழைப்பொழிவாக அமையப்பெற்றது. நேற்றைக்கே பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டத்தில் நூ நூற்றி ஐந்து மில்லிமீட்டர் அளவுக்கு, சாரி மன்னிக்கவும், நீலகிரி மாவட்டத்தின் அவலாஞ்சி பகுதிகளில் நூற்றி ஐந்து மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. கோவை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்பது மில்லிமீட்டர், கிட்டத்தட்ட ஒன்பது சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடிய இப்படி தீவிரமடைந்து காணப்படுகிறது. தென்மேற்கு மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளும் சரி, தென்மேற்கு தென் பகுதிகள்னு சொல்லலாம். கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர் போன்ற பகுதிகளுக்கும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு ப தீவிரமடைந்து அது அவ்வப்பொழுது தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள்லையும் தீவிரப்படுத்தி இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கக்கூடிய ஒரு வானிலை அமைப்பை கொடுக்கிறது. இந்த நிகழ்வு மெல்ல மெல்ல முள்ளே சென்ற பிறகு மீண்டும் தெற்கு காற்றின் உள்ளீட்டின் காரணமாக டெல்டாவின் பகுதிகளுக்கும் சில இடங்களில் உட்புற பகுதிகளில் மழை வாய்ப்பாகவும், கடலோரத்தை ஒட்டிய பகுதிகளில் சில இடங்களில் மழைப்பொழிவு அமைப்பெறும் ஒரு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அது மாத இறுதி நாள் கூற அவ்வ அவ்வப்பொழுது அப்படி இப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு மீண்டும் வந்து மாத இறுதி நாட்கள் கழித்து ஜூலை முது முடிவு பெற்ற பிறகு ஆகஸ்ட் மாதம் முதல் வார பகுதிகளில் கண்டிப்பாக வெப்பச்சலன இடிமழை தீவிரமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. இது வரைக்கும் கொடுத்துட்ருக்க அறிக்கையெல்லாம் கண்டிப்பாக நம்ம கொடுத்துட்ருக்க ஒரு நம்மளால் நமக்கு நம்ம அறிவுக்கெட்டின ஒரு சில இதெல்லாம் நம்ம கொடுத்துட்ருக்க அப்படி தான் நடந்துகிட்ருக்குன்னு சொல்லலாம். ஓகே, இது வரைக்கும் கொடுத்துட்ருக்க அறிக்கை எப்படியோ இனி வரக்கூடிய நாட்களில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக உடனுக்குடன் நம்ம சேனலில் அறிவிப்போம். வானிலையோடு எப்பொழுதும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.